காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாளி. காத்தாகி மகமாயி கருணை தெய்வமாகாளி. நாட்டாமலை வாழும் நாட்டாமலை வாழும் எங்கள் நாயகியாம் திருசூழி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் விழி நீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தா ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் விழி நீரும் பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சினிலே நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வந்தகரின் வாழ்வறுப்பாள், வந்தவினை தீர்த்திடுவாள். நெஞ்சிலே நிறைந்திருப்பாள், நிம்மதியை தந்திடுவாள், வந்தகரி வாழ்வறுப்பாள், வந்த வினை தீர்த்திடுவாள், வந்தவரின் வாழ்வறுப்பாள், வந்த வினை தீர்த்திடுவாள். மஞ்சளிலே குளித்திருப்பாள், சிங்காரமாக சிரிப்பாள். மஞ்சளிலே குளித்திடுவாள், சிங்காரமாய் சிரித்திடுவாள். மஞ்சளிலே குளித்திருப்பாள், சிங்காரமாக சிரித்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காமல் காத்திடுவாள். தஞ்சம் என்று வந்து விட்டால் தயங்காமல் காத்திடுவாள். ஆத்தா கருமாரி, ஆத்தா கருமாரி கை பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவம் எல்லாம் பறந்தோடும்.
நன்றி நன்றி.
இங்கே ராஜநடிகராக நடிக்கும் அருமை தம்பி தமேந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது.
கௌரவ பத்த பெயர்.
எமக்கு பொன்னாடை போர்த்தி பெருமை சேர்த்த கிராமத்தார்களுக்கும் விழாக்குழுவின் அனைவருக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் வணக்கம். என்னை இந்த நாடகத்துக்கு வரவழைத்த இந்த நாடகத்துடைய அமைப்பாளர் அருமையினார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. அருமையான ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி நிலைத்தாருக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பு சார்ந்த உறவுகளுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றிகள் வர தெரிவித்துக் கொண்டு நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா,
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா.
நீ ஆற்று வெள்ளம் போல் நின்று ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மற்றப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மற்றப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மற்றப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு?
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும்
காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஓலை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஓலை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஓலை குடிசை கட்டி.
பொன்னான உலகென்று பெயரிட்டார்,
பொன்னான உலகென்று பெயரிட்டார்.
இந்த பூமி இருக்கும்
அந்த சாமி திருக்கம். உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பித்தானே எடு, இங்கு உண்மை விட்டால் பூமி ஏது கவலை உண்டு உண்டு என்று நம்பிக்காலையடி, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலையடி. உண்டு உண்டு என்று நம்பிக்காலையடி, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை. ரெண்டு வந்து பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்தி, ரெண்டில் வந்து பார்ப்பதற்கு தோலை நிமிர்ந்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் அலை தொடுத்து. முன்னே நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
எரும மாடு நில்லு.
நன்றி நன்றி. கைதட்டி அந்த அன்பு ஒரு உள்ளத்திற்கு என் சார்பாகவும் சார்ந்து நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார் நன்றி. நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாக ஒரு மாதிரி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்த நோக்கிற பொழுது ஆட்கள் நடமாட்டம், சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம்.
என்ன ஆல்கஹால் நடமாட்டம்
ஆள்கள் இல்லைங்க.
ஏன் ஆள்கால் உள்ள இருக்கா?
ஐயோ, அதை மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க.
இல்லைங்க, ஆளுக்கு ஆளு ஆளுக்கு ஆளு
சத்தம் ஆளுக்கு ஆளு, அது என்ன ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சுட்டு தான்
ஆ, ஆளுக்கால்.
ஆளுக்கு ஆளு.
இருக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஆள் வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
அது ம அது மணப்பாறைக்கு தான் போகணும்.
இல்லைங்க, நான் அந்த இடத்துக்கு போகவே மாட்டேன். யாரு
அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இந்த வார்த்தையே தேவையில்லையே.
இல்ல, அப்படிலாம் ஒரு பொதுவான விஷயம் இருக்குல்ல, அதனால சொல்றேன். நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேங்க ஐயா. போனா அப்புறம் வர முடியாது, ரொம்ப சிரமமாயி போயிடும்.
வர்றதில்ல, அங்கேயே செட் ஆகி அங்கேயே செட்டில் ஆயிருவீங்க.
ஆமா, அங்கே இருந்துக்க வேண்டியதுதான், வர முடியாது. போ, அது ஒரு வழி பார்த்துதான், போனா மறுபடியும் வர முடியாது.
மோகனத்தை மணப்பாறைக்கு கொண்டு போகணும் அடுத்த வருஷம்.
ஏங்க அப்படியா? இல்ல, அவர் அப்படி இல்லை, நல்ல மனுஷன் பாவம்.
அங்கேதான் மிருதங்க செட் ஆகுது.
சத்தம் எது ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். ஆலோலம் சோ, ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்று ஆயிரட்டு கொண்டிருக்கிறாள் இந்த குரலுக்கு சொந்தக்காரி. யாராக இருக்க வேண்டுமாக? வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். இங்கே துள்ளி குதித்து ஓடக்கூடிய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பூத்துக்குள்ளுடைய நந்தவனங்களை பார்க்கின்ற பொழுது, இங்கே இருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் மரத்தை கொத்தி துளியிட்டு போல என் உள்ளத்தை கொத்தி துளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னவரிடத்திலே அதை விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தால்,
என்ன என்ன உனக்கு ஏன் உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா,
எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொன்னேன், அந்த ரகசியத்தை
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கோ சொல்லிவிடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே,
முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே,
பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே.
உனக்கு மட்டும்
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த
ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் கணவராக மாலை சூடுவேன், அவ மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். கனிவுடன் என்ன கூறுவேன்,
கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன்.
காலமரோ வந்தவுடன் உனக்கும் கூறுவேன்.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா,
இருவருக்கும் இயற்கை கந்த பந்தம் அல்லவா.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்லேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
இந்த மனிதனுடைய மனநலம் பாத்தீங்க அப்படின்னா மூன்று இடங்களுக்கு போன பிறகுதான் அந்த உணர்வுடைய தன்மை வருமா.
என்ன மூணு?
எந்த மூன்று இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மருத்துவமனை, இன்னொன்று எங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறைச்சாலை, மூன்றாவது ஒரு இடம் எங்க அப்படின்னு பார்த்தா அதுதான் மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு.
எந்த இடம்? ஆ. மருத்துவமனை. ஆ. சரி, மருத்துவமனைக்கு போனா என்ன யோசனை?
என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஒரு வாகனத்துல போறோம் வச்சுக்கல, ஒரு ஏதோ ஒரு விபத்தாகி போயிடுச்சு, இல்ல கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம வச்சுக்கல, மருத்துவமனைக்கு போயிருவோம்.
சரி. ஓ
மருத்துவர்லாம் பரிசோதனை பார்த்த பிறகு மருத்துவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களால முடிஞ்ச வரையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இதுக்கு மேல எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கையை வச்சிருவாங்க.
சரி. ஆமா.
ஆனா நாம அவர்கிட்ட என்ன தெரியுமா கேட்போம், எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, ஆளா இருந்தா மட்டும் போது எங்களுக்கு உயிரை காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்.
என்ன? ஆ எவ்வளோ வேணாலும் செலவு.
எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல.
ஜோலிக்கு.
என்ன காரணம் அப்படின்னா, பணத்தை எந்த வழியில எப்படி வேணா சம்பாரிச்சு விடலாம், ஆனா இந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னு சம்பாதிக்க முடியுமா?
ஆ சம்பாரிச்சிடலாம். அதாவது வண்டியில் போறையில வண்டி ஒரு லட்ச ரூபா கொடுத்தா வண்டி வாங்கி போடலாம்.
வாங்கிக்கலாம்,
அதுக்காண்டி அஞ்சு கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் நம்ம போன உசுர உசுரை வாங்க முடியுமா?
வாங்க முடியுமா? முடியாது. அதான் விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து எது அப்படின்னா அதுதான் இந்த உயிர். அதனால வாகனங்களை போறவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் மெதுவா போங்க. ஏன்னா மித வேகம் மிக நன்று அப்படிங்கிற போல நாம சரியா போனா நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறது தெரியாது. தயவு செஞ்சு டூ வீலரா இருக்கட்டும், இல்ல நான்கு சக்கர வாகனமா இருக்கட்டும், தலைக்கவசம் அணிஞ்சிட்டு போங்க.
ஆ
நான்கு சக்கர வாகனமா இருந்தா சீட் பெல்ட் போட்டு போங்க.
ஹெல்மெட்டு.
இல்லைன்னா வண்டியில போறப்ப தயவு செஞ்சு இந்த கை பேசி போன் பேசிட்டு போகாதீங்க. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுல காதுல ஆனா நிறைய பேர் போன் பேசிட்டு வண்டியில போற பாத்தீங்கன்னா
ஆமாம், போன நிறைய பேர் போ ஃபோனில் படம் பார்த்துக்கிட்டே போகுது.
படம் பார்த்துட்டு போறாங்களா, அது சும்மா உட்காந்துருக்க பார்த்துட்டு போவாங்க அவங்க சிரிப்பு. அது போல இதை உணர்வு தன்மை எங்க ஒரு மருத்துவமனையில் போய் படுத்திருக்கும் பொழுது மருத்துவமனையில பணத்தெல்லாம் விரயமா செலவு செய்திருக்கும் பொழுது அப்ப கொஞ்சம் நேரம் பொறுமையா போயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க தோணுமா.
ஆ
இன்னொரு இடம் எங்க அப்படின்னா, இந்த தவறுகள்லாம் பண்ணிட்டு சிறைவாசம் போயிருக்காங்க பாத்தீங்களா. ஒரு மனுஷன் கோவமா இருக்கும்போது அப்ப கொஞ்சம் பொறுமையா இருப்பா, பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்க.
ஓ ஆமாம், அப்போ தான் அதிகமாகுது.
அப்பதான் இன்னும் கோவம் அதிகமாகும். அப்படி கோவம் அதிகமா இருக்கிறப்ப ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலே, காவல்துறை வந்து கைது பண்ணிட்டு என்ன போயிடுவாங்க, சிறைவாசத்தை கொண்டு போயிருவாங்க.
ஆமாம். ஆ
சிறைவாசம் கொண்டு போன பிறகுதான் அப்ப அவனுக்கு என்ன உணர தோணுமா, வெளியில இருக்கிறதா நமக்கு மிகப்பெரிய சுதந்திரம்.
ஆ
கொஞ்ச நேரம் நம்ம பொறுமையா இருந்திருந்தோம்னா இவ்வளவு பெரிய தவறை பண்ணிருக்க மாட்டோம். நமக்கு வெளியில இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு சுதந்திரம். இங்க வந்து இப்படி கூண்டுக்குள்ள அடப்பட்ட மாதிரி கிடக்கு, நல்லா இருக்குமா பாக்குறதுக்கு?
மாட்டிக்கிற மாதிரி.
ஏன்னா மனைவி மக்கள்லாம் விட்டுட்டு உறவினர்கள் நண்பரோடு இருப்பதா நமக்கு மிகப்பெரிய சுதந்திரம். அப்படி உணரக்கூடிய தன்மை எங்க வருமா, சிறைச்சாலைக்கு போன பிறகுதான் வருமா. இந்த மூன்றாவது ஒரு இடம் சொன்ன பாத்தீங்களா, அந்த மயானம் என்று சொல்லக்கூடிய இடுகாடு. ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும் பொழுது எத்தனையோ பொன் பொருள் சேர்த்து வச்சிருக்கலாம், எவ்வளவு பேர் போலாம் எடுத்திருக்கலாம், எத்தனை இடங்கள் வாங்கி போட்டிருக்கலாம், கோடி கோடியா கூட சம்பாரிச்சு வச்சிருக்கலாம், மாட மாளிகை கூட கோபுரம் எத்தனையோ விஷயத்து வசதிகள் இருந்திருக்கலாம்.
ஆ கோடி கோடியா. ஆ ஆமா.
ஆனா அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இறந்துட்டான் அப்படின்னா மயானத்துல கொண்டு வச்சிருக்கிற பொழுது எவ்வளவு பெரிய மனுஷியா, யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அள்ளி நல்ல மனுஷன் பாவம் போயிட்டாரு.
சே, நல்ல மனுஷன் பாவம். இன்னொரு இன்னொரு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இருந்திருக்கலாம்.
இருபது வருஷம் இருந்திருக்கலாம், ஆனா என்ன பண்றாரு, இப்படி பாதி வயசுலயே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
போயிட்டாரு பாவம்.
இவ்வளவு பொன் பொருளை சேர்த்து வச்சு இவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் வெறும் ஆளா தனியா கொண்டு போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுவாங்க.
ஆ
ஆனா அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஏன் சொத்தையா நீ வளைச்சு போட்டுக்கிட்ட, உன்னை உண்டுல நாக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா அந்த மனிதனுடைய மனதில் கூடிய.
ஆ
ஏன்னா மரம் ஒரு மனம் ஒரு குரங்கு அப்படிங்கிற போல மாறிக்கொண்டே இருக்கும் இடத்துக்கு தந்தார் போல. அதனால அப்படி எதுவும் இருந்திருக்க கூடாது என்பதற்காக, ஏன்னா யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. என்ன விஷயம் அப்படின்னா, இந்த எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த நம்மளுடைய மாநிலத்துக்கு பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தில் பாத்தீங்கன்னா இந்த வயநாடுன்னு சொல்லக்கூடிய பகுதியில் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு.
ஆமா.
அது யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நடுநிசி ஆயிடுச்சு, நல்ல இரவு நேரம், எல்லாருமே அசந்து தூங்கக்கூடிய நேரம். காலையில எந்திரிச்சு ஒரு சுபகாரியத்தை தொடங்கலாம் கூட நினைச்சிட்டு கூட தூங்கி இருந்திருப்பாங்க.
ஆனா அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, மூன்று கிராமங்கள் வந்து தரைமட்டமாயிருச்சு. வீடெல்லாம் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படிங்கிற இடமே தெரியாத அளவுக்கு சர்வநாசமாயிருச்சு. ஆனா நம்ம எவ்வளவு பெரிய நான் என்னதான் போட்டி போட்டி இருந்திருக்கலாம், உன்னை பழி வாங்கணுங்கிற எண்ணம் கூட எனக்கு இருந்திருக்கலாம். ஆனா இயற்கைக்கு மத்தியில நம்ம சிறு சிறு தூசி தான். நாம இயற்கை நினைச்சிச்சு அப்படின்னா எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் தரைமட்டமாக்கிவிடும். அதெல்லாம் இருக்க போறது கொஞ்ச காலம் தான். யாருக்கு எப்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயமே தெரியாது. இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை மட்டுமே பரிமாறிக்கொண்டு உள்ளன்போடு இருப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு,
ஆ.
போது பாரு.
பகல் நேரத்திலே வானவில் அழகாக தெரியும், இரவு நேரத்திலே
ஒத்தக்கல்லு ஒத்தக்கல்லு மூக்குத்தி.
ஏ, அது இல்லடா. ஓ
இல்ல, அது என்ன, அது என்ன பாட்டுது?
இரவு நேரத்திலே நிலவு அழகாக தெரியும், நிலவுக்குப்பாக விண்மீன்கள் அழகாக தெரியும். அந்த விண்மீன்களுக்குப்பாக இந்த மதுரை மீனாட்சி மடி ஒத்தக்கல் மூக்குத்தியாக்கப்பட்டு மின்னிக் கொண்டிருக்கிறது. அந்த மதுரை மீனாட்சி மடி ஒத்தக்கல்லு மூக்குத்திக்கு இணையாக இந்த வள்ளியாகப்பட்ட மூக்குனி எந்த மூக்குத்தியாக்கப்பட்ட மின் இழுத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி என்று பார்க்கும் பொழுது,
அந்த பாட்டை தானே சொல்ல வந்தேன்.
ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி,
முத்தம் வீடும் போடு வந்து தடுக்குதடி,
நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி.
கல்லு
மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. முத்தமிடக்கூடாத திருமணமா மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா?
இந்த மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா?
மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி,
நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி.
கண்ணோடு பூவிரண்டை கிள்ளி எடுத்து சிறு கல்யாண கதைகளை சொல்லிக் கொடுத்து,
கல்லோடு புவிரண்டு கிள்ளி எடுத்து சிறு கல்யாண கதைகளை சொல்லிக் கொடுத்து,
உள்ளூர உள்ளூர எண்ணி கழித்து,
உள்ளூர உள்ளூர என்னை கழித்து,
நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து,
நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து.
ஒத்தக்கல் மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான்
முத்தமிடும் போது வந்து தோழிக்குதடி.
முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி.
முத்தமிட கூடாத திருமணமா
மூக்குத்தி பந்தனைகள் தடை செய்யுமா, இந்த மூக்குத்தி பந்தனைகள் தடை செய்யுமா? ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும்
போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிட போது வந்து தடுக்குதடி.
யாரோ ஒரு ஆடவன் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறான். அன்னவனை சந்திப்பதற்கு முன்னதாக ஒரு சின்ன விஷயம். மனிதனுடைய பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு மிருகம் பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கல, தன் இன்னொரு மிருகத்தோடு தன் இனத்தோடு புணர்ச்சி ஈடுபடுகிற அது வேலையை முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மிருகத்தை எந்த ஒரு தொந்தரவுமே செய்வது கிடையாது. ஆனா இந்த மனிதன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயம், எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் தான். செய்தித்தாள்ல படிச்சிருப்போம், தொலைக்காட்சிகள்ல பார்த்திருப்போம், காத்து வாக்குல பேச்சு வாக்குலோட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அப்படி ஒரு எங்க அப்படி நடந்தது அப்படின்னா அது இந்திய நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா மேற்கு வங்காள மாநிலத்துல பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சம்பவம். இது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மனிதனுடைய வந்து வந்து ஆண்களை பாத்தீங்கன்னா பலம் அதிகமாக வீரம் அதிகமாக படிப்பதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பெண்களை பாதுகாப்பாக பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா அவர்களை பழி வாங்கணும், கொடூரமா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா ஒரு மனிதன் ஒரு மாணவி பாத்தீங்க அப்படின்னா மருத்துவம் படிச்சுட்டு மருத்துவ பயிற்சியில ஈடுபட்டு இருக்க கொஞ்சம் நேரம் ஓய்வு அறையில இருக்கலாம்னு சொல்லி ஓய்வு எடுத்திருக்க நேரத்தை பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதன் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வேலை செய்து எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வீட்டுல நம்ம கூட பிறந்த சகோதரிகள் இருக்கிறாங்க, வீட்டுல பெண் பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லார் வீட்டுலயுமே இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நம்ம வீட்டுல நல்ல ஒழுக்கங்கள் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம ஏன் எதுக்காக சொல்லிக் கொடுக்கணும்? அப்ப நீ அடுத்த வீட்டுக்கு போற புள்ள நல்ல அடக்கொடக்கமா இருக்கணும், இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி பெண் பிள்ளைகளுக்கு நம்ம நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுப்போம்.
ஆ
பெண் பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கிற நாம தான் வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்க மறந்துடுறோம். மறந்தாலும் சொல்லாலும் அவன் கேட்க போறது கிடையாது. நம்மளும் கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருவோம். என்ன காரணம் அப்படின்னா
பொம்பளை பிள்ளைகள் சொன்னா கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க, அது ஒரு விஷயம். ஏன் மறுபடியும் மறுபடியும் சொன்னாலும் சண்டைக்கு தான் வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா அது சரி, எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னா, அப்ப அவன் ஆம்பளை பிள்ளை எப்படி எல்லாம் பொழைச்சுக்கு போயிடுவான், எந்த வழி விட்டாலும் அவன் சமாளிச்சு வந்துருவான் அப்படின்னு சொல்லி நம்ம சர்வசாதாரணமா விட்டுருவோம். ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல ஒழுக்கங்களே தயவு செஞ்சு வீட்டுல இருக்கக்கூடிய தன்னுடைய ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. என்ன காரணம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கொடூரமான கொலை. ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொண்ணு எவ்வளவு பவ்யமா வளர்த்து வச்சிருப்பாங்க. மருத்துவம் படிச்சு எத்தனை சேவைகள் செய்வதற்காக இந்த நாட்டுக்கு எத்தனை சேவைகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவம் படிக்க அனுப்பிச்சு வச்சாங்க. ஆனா அப்பேற்பட்ட அந்த பெண்ணை மிகப்பெரிய ஒரு கொடூரமான முறையில கொலை செய்திருக்க அந்த அப்பேற்பட்ட மிருக மிருகத்தன்மை யாருக்கு இருக்குன்னா அந்த மனிதனுக்கு தான் இருக்குது. அதனால வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு
நீ அங்கே வதிப்பா.
கள்ளா இதயம் வைத்து கடுமை சத்தால் கல்லமைத்து
கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நான் அமைத்தேன்.
கள்ள உருவம் வைத்து
கள்ளக்கோட்டை சேர்த்தேன்.
நல்லவரென்றே சிலரே உலகம் நடமாட விட்டதையா. காதலுக்கு நான்கு கண்கள், கள்வனுக்கு இரண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை. காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காதலுக்கு நாலு கண்கள், கல்வனுக்கு இரண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லை. காமுகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லை. காதலுக்கு நாலு கண்கள்.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்புமில்லை முறையில்லை.
பாடகம் ஒன்றுமில்லை, பண்புமில்லை முறையுமில்லை. பாடகம் ஒன்றுமில்லை, பண்புமில்லை முறையுமில்லை.
பெரும்பாலும் உணர்வதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்,
கண்ணுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே
கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காமுகரின் உருவத்திலே
கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காதலுக்கு நாலு கண்கள்.
எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள், எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள் பாதையில் நடப்பதில்லை, பரமனையோ மதிப்பதில்லை.
பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சம் இல்லை, பண்பும் இல்லை முறையும் இல்லை,
பாதகம் கொள்தமில்லை, பாதகம் கொள்தமில்லை, பண்புமில்லை முறையுமில்லை.
தேவை பெரும்பாலும் உணர்வதில்லை. காதலுக்கு நான்கு கண்கள்,
கல்வனுக்கு இரண்டு கண்கள்,
காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காமகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதும் இல்லை. காதலுக்கு நாலு கண்கள்.
யார் ஒரு ஆடவன் மங்கு மங்குலாக்கு என்கிற அன்னவரை சந்திக்கலாம். போதுவார் போதுவார்.
போல்வா
ஏய், என்ன பயப்படுறா?
பயப்படுற மாதிரியே நடிக்கிறியா?
டேய்
இல்ல, எமக்கு தான் பயமாக இருக்கு.
அதாவது இந்தாரு, அது அறிவான ஆளு. என்னன்னு கேளுமா, நம்மளால முடியலைன்னா இந்த துணியை போட்டு மூடினாச்சும் சாத்திடுவான்.
ஆஹா,
வா மாப்பிள்ள, வணக்கம்.
என்ன? ஆ வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஏங்க இவ்வளவு சளிப்பா சொல்றீங்க?
என்ன இப்படி போது வரும் புரிய?
எனக்கு சொந்தமானது வந்து உள்ள நுழைஞ்சிருச்சுங்க.
எதுக்குள்ள இதுக்குள்ள மானு இருக்கு?
ஆமாங்க, உங்க வனத்துக்குள்ள.
யாருங்க நான் உட்காந்துருக்க பூரா மானு இருக்குன்னு நம்பலாம்.
சரி,
ஓஹோ,
நான் நம்ப மாட்டேன்.
ஏங்க அப்படி?
நீ மானத்தடி வந்த இந்த சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லி நீ மானத்தடி வந்த.
ஆமா,
ரெண்டு அதுலயுமே அதுலயுமே
சாமி மேல சத்தியம்.
நீ பொம்பளை பார்க்க வந்திருக்க.
ஏங்க சத்தம் போட்டு சொல்லாதீங்க, என்னை பார்த்து தவறா நினைப்பாங்களா இல்லையா?
நீ நானும் நீ நானும் மொட்டை பொம்பளை பொறிக்குன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
ஆனா உனக்கு இன்னைக்கு யோகம், எனக்கு ரொம்ப பாதகம்.
என்னங்க ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீ தேடி வந்த மானு உள்ள இருக்கு,
பத்து மணி
சரி.
நான் தேடி வந்த மானு நீ யாரும் போயிடுச்சு. மான மன்னார்குடியா பிடிங்கிட்டு.
பத்து மணில இருந்து நாலு மணி வரை உங்க கூட தானே இருந்தாங்க.
ஆமா,
கொஞ்ச நேரம் தானே இல்ல, அதுக்கு இவ்வளவு மிகப்பெரிய வருத்தமா?
என்ன பண்றது, கடைசி நேரத்துல உச்சக்கட்டத்துல இருக்குன்னு அப்பத்தான் அப்ப பொம்பளை.
ஆஹா,
ஓஹோ, உச்சத்துல இருக்கும்போது இருக்கணும்.
அது வேணா உண்மைதான். ஆமாங்க,
அந்த அந்த நேரத்துல இல்லைன்னா என்ன பண்றது?
சரி, அது இருக்கட்டும்.
சரி. என்னங்க எதை யோசனையாவே இருக்கிறீங்க, என்ன
முக்கியமா
தம்பி
விஷயம்?
முக்கியமான முக்கியமான என்ன?
தம்பி கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ கேட்டேன் கேட்டுறேன் கேட்டுறேன் மாப்பிள்ள, ஒன்றும்
அங்கிட்டலாம் யாரையும் பார்க்காத, நல்ல கேள்வி நாக்க கொடுக்குற மாதிரி
ஏங்க அப்படி?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
என் தங்கச்சி பார்க்க வந்திருக்க, எனக்கு நல்லா தெரியும்.
ஆமாங்க. ஆஹா,
என் தங்கச்சி அவன்கிட்ட நான் கூட்டி விடுறேன்,
இப்படியே இருக்கான்.
இது அருமையான அண்ணன்பா.
கூட்டி உனக்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
கூட்டி என்னிடம் ஒப்படைக்கிறீர்கள்.
அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்திரமா பார்த்துக்க.
ஆஹா, சரி, பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஆனால் இப்போதைக்கு ஒரு விஷயத்தை பேசிக்கிறேன்.
என்ன விஷயம்?
நீ பெரிய அந்த வள்ளி வள்ளிமலைக்கே வெள்ளிமலைக்கே பெரிய கோடீஸ்வரன், சரியா?
ஆமா, வெள்ளிமலைக்கு நான் தான் கோடீஸ்வரன்.
அதத்தேன் நாங்கள் பிச்சைக்கார பயலு.
ஆமா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
இந்த ஏழு பீத்த குடிசைக்கு தலைவன் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
என்ன சொல்றீங்க? ஆஹா, சரி.
ராஜன்லாம் கிடையாது, நாங்களா வச்சுக்கிட்டது.
ஆஹா, அப்படியா?
பீப்பின்னு இந்த நாலு குடிசை வச்சுக்கிட்டு பீப்பின்னு பீத்திக்கிறேன்,
ம் மாப்பிள்ள.
ஆனா இன்னைக்கு தாங்க உங்களுடைய தகப்பனை
ஆ ஆ
பீப்பின்னு பீத்திக்கிறேன்.
சிறப்பான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தாங்க உங்களுடைய தகப்பனாரை பார்த்தேன்.
போன மாதம் ஒரு மலையில் விழுந்த குச்சை எடுத்து செலுத்தி எடுத்து கட்ட வக்கத்தை விளையாடாங்க.
அச்சோ,
எங்கள்கிட்ட வந்து நீ நகை நட்டுலாம் எடுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டுலாம் போக முடியாது.
ஓஹோ,
தங்கச்சி சுந்தரியா இருக்கு கண்டிப்பாக.
அப்படியா? ஆ ஆ, அழைத்து வாருங்கள்.
அதனால என் தங்கச்சியை